வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் வதை வாழ்வின் மகிமை என்ன என்று கற்றுக்கொள்ளுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக கடவுளுக்கு கீழ்ப்படிதலை வதை வாழ்வின் மகிமை என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக நாம் வதைபடுகிற பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மை கைதூக்கி விடுகிறார் என்கிற காரியத்தையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக கொல்லப்படுகிறவனே புகழ் பெற தகுதியுடையவனாக இருக்கிறான் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவருக்காக எவன் பாடுபட தயாராக இருக்கிறானோ அவனிடத்திலே சபை கொடுக்கப்படுகிறது, அவனே ஆண்டவருடைய மந்தையை பேணி வளர்க்கிறான் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் திருத்தூதர் பணியிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? திருச்சங்கத்தார் திருத்தூதர்களை ஆண்டவரை பற்றி பேசலாகாது என்று அவர்கள் சொல்லி இருந்த பொழுதும் திருத்தூதர்கள் மிக தெளிவாக ஆண்டவரை பற்றி பேசியும் ஆண்டவரை கொன்றது இவர்கள் தான் என்று குற்றம் சாட்டியும் வந்ததை அவர்கள் அங்கே கேள்விக்குள்ளாக்குகிறார்கள். அப்பொழுது திருத்தூதர்களின் பதில்தான் நமக்கு இங்கே பாடமாயிருக்கிறது. கடவுளுக்கு கீழ்ப்படிவதா மனிதனுக்கு கீழ்ப்படிவதா என்றால் நான் கடவுளுக்கு மாத்திரமே கீழ்ப்படிய வேண்டும் என்று திருத்தூதர்கள் அறுதியிட்டு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆக ஆண்டவரை பற்றி பேசுகிறவன், ஆண்டவரை உடைய சபையை அறிவிக்கிறவன், ஆண்டவருடைய கொள்கைகளை விளம்புகிறவனுக்கு வதைகள் உண்டாகும். அந்த வதைகளை அவர்கள் பொருட்படுத்தாது மனிதனுக்கு கீழ்ப்படியாது கடவுளுக்கு கீழ்ப்படிவோம் என்று நிலைப்பாடு கொண்டிருக்கிறவனை ஆண்டவர் இங்கே அவருடைய வழியாக காண்கிறார் என்கிற சம்பவத்தை நாம் முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். அந்த சம்பவம் முடிகிற பொழுது திருத்தூதர்கள் தாங்கள் ஆண்டவருடைய பெயரால் வதைப்படுவதை மிக மகிழ்ச்சியோடு ஏற்று திருச்சங்கத்தை விட்டு வெளியே போனார்கள் என்கிற காரியத்தை நாம் காண்கிறோம். ஆக வதைப்படுகிறதினாலே அவர்கள் மாட்சிமை அடைந்தார்கள், மகிமை அடைந்தார்கள் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்கிறோம். திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? நாம் வதைப்படுகிற பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நம்மை எப்பொழுதும் கைதூக்கி விடுகிறார் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். அவர் எப்படி கைதூக்கி விடுகிறார் என்று சொன்னால், பகைவர் நம்மை ஒரு காலும் மே மேற்கொள்ள அவர் கைவிடுகிறது இல்லை. நாம் பாதாளத்தில் இறங்கினாலும் அவர் நம்மை கைதூக்கி விடுகிறார். சாவு குழியில் நம்முடைய உயிர் இருந்தாலும் அங்கிருந்தும் அவர் நம்மை எடுத்துக் கொள்ளுகிறார். அவருடைய கோபம் ஒரு நொடி பொழுது, அவருடைய கருணையோ வாழ்நாள் எல்லாம் நம்மோடு கூட இருக்கும். மாலையில் அழுகை என்றால் காலையில் அக்களிப்பு என்று ஆண்டவர் நமக்கு அவருடைய தேற்றரவை தருகிறார்.
பார்க்கிறோம். ஆக ஆண்டவருடைய காரியமாக நாம் வதைபடுகிற பொழுதெல்லாம், ஆண்டவருடைய காரியமாக நாம் சிதைக்கப்படுகிற பொழுதெல்லாம் ஒரு காரியத்தை நாம் மனதிலே கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு கூட அல்ல, ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவர் நமக்குள்ளே இருக்கிறதினாலே நாம் எந்த சிந்தனையோடு இந்த காரியங்களை செய்கிறோம் என்று ஆண்டவருக்கு நன்றாய் தெரிகிறதுனாலே அவர் ஒரு காலம் நம்மை கைவிடுகிறதில்லை என்கிற மிக முக்கியமான சத்தியத்தை நாம் இந்த நாளின் திருப்பாடல் திருப்பாடல் முப்பது வழியாக கற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது வாசகத்தின் வழியாக நாம் காண்கிறது என்ன? அங்கே திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து நமக்கு இந்த பகுதி தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நாம் பார்க்கிற காரியம், அரியணை, உயிர்கள், மூப்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களை சுற்றி கோடான கோடி தூதர்கள், வான தூதர்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பாடலை பாடுகிறார்கள். என்ன பாடல் அது? கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டியே, வல்லமை, செல்வம், ஞானம், ஆற்றல், பெருமை புகழுக்கு உரியது என்கிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆக கொல்லப்படுகிறவனுக்கு இத்தனை காரியங்களும் தரப்படுகிறது. ஏன் அவன் கொல்லப்பட்டிருக்கிறான்? ஆண்டவருடைய காரியங்களுக்காக அவன் கொல்லப்பட்டிருக்கிறான். கொல்லப்படுகிறது என்பது இங்கே உயிரை கொடுக்கிற காரியத்தை மாத்திரம் பேசுகிறது அல்ல. நம்முடைய வாழ்விலே நாம் செய்கிற ஒவ்வொரு தியாகங்களும், அடுத்தவருக்காக செலவழிக்கிற நேரம், ஆண்டவருடைய காரியமாய் நாம் கடந்து போகிற இடங்கள், ஆண்டவருடைய காரியங்களை நாம் பிரதிபலிக்கிறதுனாலே நம்மை கொடுமைப்படுத்துகிற எல்லா முகாந்திரங்களும் இங்கே நாம் கொல்லப்படுகிறதா எடுத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரம் கொல்லப்படுகிறது, நம்முடைய குணாதிசயங்கள் கொல்லப்படுகிறது, நம்முடைய பெயர்கள் நாசமாக்கப்படுகிறது. இப்படி செய்யப்படுகிற பொழுதெல்லாம் நீ கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆண்டவருக்காக நீ கொல்லப்படுகிற பொழுதெல்லாம் இங்கே நமக்கு ஒரு சத்தியம் தரப்பட்டிருக்கிறது. வானத்தின் தூதர்களும் பூமியிலே காணப்படுகிற உயிர்களும் பாதாளங்களிலே காணப்படுகிற உயிர்களும் இந்த கடலுக்கு அடியிலே கடலுக்குள்ளே காணப்படுகிற உயிர்களும் நம்மை போற்றி புகழ்ந்து கொண்டு ஆண்டவருக்கு மாட்சியையும் மகிமையும் செலுத்துகிறதா இருக்கும் என்கிற காரியத்தை நாம் இரண்டாவது வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்கிறோம். ஆக ஆண்டவருக்காக வதைபடுகிறவனுக்கு மகிமை உண்டாகிறது என்கிற காரியத்தை நாம் இரண்டாவது வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்கிறோம். நற்செய்தி வாசகத்தின் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? ஆண்டவர் மரித்திருக்கிறார். சீடர்கள் தங்களுடைய பழைய வாழ்வுக்கு திரும்பும்படியான முகாந்திரத்தில் இருக்க பேதுரு அவர்களை மீன்பிடிக்க அழைக்கிறார். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து போகிறார்கள். அவர்கள் போகிற இடத்தில் நடக்கிற சம்பவம் தான் நமக்கு மிகவும் முக்கியமானது. வலையை வீசுகிறார்கள், பாடில்லை. உயிர் தெழுந்த அனுபவத்திற்கு பின்பு நீ உன்னுடைய பழைய வாழ்க்கைக்கு கடந்து போவாய் என்று சொன்னால் அதிலே உனக்கு விமோசனம் இல்லை என்று ஆண்டவர் இங்கே சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். அவர்கள் அப்படி போன பொழுதும் ஆண்டவருடைய அனுபவம் அவர்களை விடுகிறதில்லை. அது தீண்டிக் கொண்டிருக்கும் என்பதைத்தான் உயிர்த்த ஆண்டவர் அவரிடத்திலே வந்து, நீ இந்த வேலையை செய்கிறதற்காக அழைக்கப்பட்டவன் அல்ல, உன்னுடைய வேலை வேறு என்று உணர்த்துகிறதற்காக ஆண்டவர்களை சந்திக்கிறதாக இந்த நிகழ்வை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் வருகிறார்கள், மீனை சுட்டு உண்கிறார்கள். அவருடைய காலை உணவு முடிந்தது. ஆண்டவர் சீடர்களிடத்திலே பேசுகிற பொழுது சீமோன் பேதுருவிடத்தில் பேசுகிற காரியம்தான் நமக்கு இங்கே மிகவும் முக்கியமானதாயிருக்கிறது. சீமோன் பேதுருவை நோக்கி ஆண்டவர் கேட்கிறார், யோனாவின் மகனான சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா? யோனா என்றால் அன்புக்குரியவனே, அன்புக்குரியவனுக்கு பிறந்திருக்கிறவனே, அன்பா இருக்கிறவனே, நீ என்னை நேசிக்கிறாயா? அல்லது நீ இவர்களை காட்டிலும் என்னை அதிகமாய் நேசிக்கிறாயா? அப்படி என்றால் என் ஆடுகளை மேய் என்று ஆண்டவர் அங்கே பேதுருக்கு அழைப்பு விடுகிறதை பார்க்கிறோம். பேணி வளர்க்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். யாரை பேணி வளர்க்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டவர்கள், ஆண்டவருக்கென நிற்கிறவர்கள், ஆண்டவரை அறியாத ஜனங்கள் என அனைவருக்காகவும் நாம் இந்த நாளிலே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் உன்னிடத்தில் கேட்கிற காரியம் இது. ஆண்டவருக்காக நீ அவருடைய மந்தையை பேணி வளர்க்க தயாராக இருக்கிறாயா? வதைபடுகிறது நிச்சயம். கடைசியாக அந்த வசனம் எப்படி சொல்லுகிறது? பேதுரு எத்தகைய மரணத்தை எதிர்கொள்ளப் போகிறார் என்கிறதனை குறித்து ஆண்டவர் இப்படி சொல்லி இருக்கிறார் என்கிற காரியத்தை கடைசி வசனம் நமக்கு சொல்லி தருகிறது. எந்த நிலையில் நாம் இருக்கிறோம்? ஆண்டவரை அதிகமாய் அன்பு செய்கிறோமா? அவருடைய வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு அவருடைய மந்தையை பேணி வளர்க்கிற நிலையில் நாம் காணப்படுகிறோமா? அவருடைய மந்தை என்பது வெறுமனே ஒரு சபையும் சபை கூடாரங்களும் அல்ல. ஆண்டவருடைய சபை என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நம்முடைய குடும்பம், அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நம்முடைய சரீரம், அது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நம்முடைய சுற்றுச்சூழல் அது. ஆக சகலவற்றிலும் நாம் ஆண்டவருக்கு உரியவர்களா இருக்கிறோமா? ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வசனத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த நல்ல வசனத்தை தந்து எங்களை தேற்றி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ராஜா, உம்முடைய வசனம் எங்களுக்கு இந்த நாளிலே விளம்புகிறபடி ஆண்டவரே, தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய், கடவுளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய், மனிதனுக்கு எந்த நாளும் எந்த பொழுதும் எந்த காரணத்திலும் நாங்கள் கீழ்ப்படியாதிருக்கிற ஒரு வல்ல கிருபையை நீர் எங்களுக்கு தருகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மனிதனுக்கு கீழ்ப்படியாமல் கடவுளுக்கு கீழ்ப்படுகிறோம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறதினாலே நீர் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எங்களை கைவிடுகிறதில்லை என்று உம்முடைய வசனம் இந்த நாளிலே திருப்பாடல் வழியாக உணர்த்தி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை கைதூக்கி விடுகிறீர் ஆண்டவரே. எங்களுடைய பகைவர்கள் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறீங்க ஆண்டவரே. மாலையில் அழுகை என்றால் காலையில் அது அக்களிப்பாய் மாறி போகிறது ஆண்டவரே. நீர் எங்களிடத்திலே கோபப்பட்டாலும் ஆண்டவரே, அது ஒரு நொடி பொழுது இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய கருணையோ நித்தம் நித்தம் எங்களை சூழ்ந்து ஆண்டவரே எங்களை பாதுகாத்து வருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பாதுகாப்பு இருக்கிறதுனாலே ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதுனாலே ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாழ்விலே கொல்லப்பட தயாராய் இருக்கிறோம் ஆண்டவரே. சரீரங்கள் கொல்லப்படவும் ஆண்டவரே, நாமங்கள் கொல்லப்படவும் ஆண்டவரே, எங்களுடைய குணாதிசயங்கள் கொல்லப்படவும் ஆண்டவரே, நாங்கள் தகுதி படைத்தவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கென கொல்லப்படுகிற நாங்கள் ஆண்டவரே உம்மிடத்தில் இருந்து ஆண்டவரே புகழும் மாட்சியும் மகிமையும் மேன்மையும் ஆற்றலும் பெறுகிறோம், ஞானமும் பெறுகிறோம் என்கிற காரியத்தினாலே ஆண்டவரே கைகளை உயர்த்தி தருகிறோம் ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. இதோ பேதுருவிடத்தில் கேட்ட அதே கேள்வி ஆண்டவரே, நீர் இந்த நாளிலே எங்களிடத்திலும் கேட்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மந்தையாகிய எங்களுடைய சரீரம் ஆண்டவரே, எங்களுடைய குடும்பம் ஆண்டவரே, எங்களுடைய வேலை இடங்கள் ஆண்டவரே, நாங்கள் வாழ்கிற சமுதாயங்கள் ஆண்டவரே, இவைகளில் உம்மை அறிவிக்கிறவர்களாயும் ஆண்டவரே, கடவுளுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுகிறதினாலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு வதைபட்டாலும் ஆண்டவரே உம்மிடத்திலே மகிமையை பெற்றுக் கொள்ளுகிறோம் என்கிற அப்பா நல்ல ஞானத்தை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்ததினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.